அக்கா, அங்க பாருக்கா, ஜவுளி கடை பொம்மை மாதிரி மூணு பேரும் நிற்கிறாளுவோ. யாருக்கா அது? அதுதான் வைதேகி தெரியுது. அவங்க ரெண்டு பேரும் யாரு? பட்டு சித்தி ஊர்லேருந்து வந்திருக்குண்டா அன்னைக்கு சொல்ல வந்துச்சு பாரு. வளையக்காப்புக்கு சொல்ல வரல. அந்த பிள்ளை மொவ பேருக்குடி. அந்த பிள்ளை பொண்ணுன்னு தான் சொல்லிச்சுவோ. அந்த பொண்ணு அது வந்து நாத்தனா, பட்டு நாத்தனா பொண்ணுன்னுச்சுவோ. நாத்தனா பொண்ணு ஒன்று, சித்தி பொண்ணு ஒன்று பேருக்கு, வைதேகி மூணு பேரும் நிற்கிறாள்வோ. எம்ட்டு அழகா புடவை, பட்டு புடவை கட்டிக்கிட்டு ஜவுளி கடை பொம்மை மாதிரி நிற்கிறாள்வோ பத்தியா? பெருசாக தான் செஞ்சாவது. பட்டு வளையக்காப்பு பாரேன். முருகன் அண்ணன் இப்போ தான் ஃபஸ்ட்டு கல்யாணம் பண்ணி புள்ள பிறக்கிற மாதிரி செய்கிறாரு பாரண்டி. மூட்டு செலவு பண்ணி மேலதாளம்லாம் வச்சு. ஆமாக்கா, மூணு பேரும் நிற்கிறாளுவோ.
சீதாக்கா, உமாக்கா, வாங்க. ஏன் அங்கேயே நிக்கிறீங்க? உள்ள வாங்க. வாங்கக்கா, உள்ள வாங்க. வாங்க, வாங்க.
என்னக்கா மூணு பேரும் கூப்பிட்றாளுவோ? இவ்வளோ வாங்கன்னு கூப்பிட்றதுக்கு இவ்வளோ நிற்க வச்சிருக்கு பேருக்கு ஜவுளி கடை பொம்மையோட மூணு பொம்மை. ஆமாம், கூப்பிட்றதுக்கு ஆள் வேணும்ல. அதுக்குன்னு ஜவுளி கடை பொம்மை மாதிரி மூணு பேருக்கும் ட்ரெஸ்ஸை பண்ணி அப்படியே நிற்க வச்சிருக்கு பாரு.
இப்பதான் வரீங்களாக்கா?
ஆமாம் வைதேகி.
சரி சரி, உள்ள போய் அக்கா ஜூஸ் கொடுப்பாங்க, வாங்கி குடிங்க.
அக்கா, ஜூஸ் எல்லாம் வச்சுட்டு போகலாம் அக்கா. வாக்கா, போய் ஜூஸை குடிப்போம். இவ ஜூஸ் ஜூஸ் ஜூஸ்ன்னு அலையிறா. வாடி போவோம். அக்கா, இங்கே உட்காந்துருக்காங்க பாட்டி பாருக்கா. அது யாரு? பாட்டி, நல்லா இருக்கீங்களா?
சீதாவும் உமாவும் இப்பதான் வராளுவளா? ஏன்டி இவ்வளோ லேட்டாக வரீங்க? ஆ? காலைல கொஞ்சம் நேரத்தோட வரக்கூடாது? வந்து வீட்டில் வேலைக்கெல்லாம் பார்க்கக்கூடாது? என்னமோ ஊராட்ட மனுஷர் மாதிரி இப்படி வரீங்க. கொண்டையில் விளக்க ஏற்றிக்கிட்டு சாப்பிட்ற மாதிரி வந்திருக்கீங்களா? சாப்பிட்டுட்டு உடனே எந்திரிச்சு போயிடலான்ட்டு.
என்ன செய்யறது பாட்டி, வீட்டில் வேலை இருக்குல்ல, வேலைலாம் பார்த்து வச்சுட்டு தானே வரணும்.
என்ன வேலை கிடக்கு, பொல்லாத வேலை. அப்பட்டு உங்கள் வீட்டில் தான் இருந்தா தாயா பிள்ளையா வந்து பழகணும். இவ்வளோ நேரம் சண்டை வர்றாளுவ. எப்போ தான் சாப்பிட்ற மாதிரி தட்டில் கையை வச்சு சாப்பிட்டுட்டு போகலான்ட்டு வந்திருக்காளுவ இருக்கு உமாவும் சீதாவும்.
அக்கா, கழவிக்கு எப்படி திமிர பாருக்கா, எப்படி பேசுதுண்டு. பட்டு புடவையெல்லாம் போச்சா? அந்த திமிர் தானடி. மொய் எழுதுறதுக்கு பேனா நோட்டெல்லாம் வச்சுட்டு உட்காந்துருக்குதுவோ. இது யாருன்னு தெரியலையே. யாருன்னு கேள. சரி சரி பாட்டி, நாங்கள் தான் வந்துட்டோம்ல. வீட்டில் வேலை இருந்துச்சு, எல்லாம் பார்த்து வச்சுட்டு வர லேட்டாகிடுச்சு பாட்டி. சரி, இது யார் பக்கத்தில் உட்காந்துருக்குது?
இது யாருன்னு உங்களுக்கு தெரியாது இல்லடி. இதான் என் பொண்ணு. பொண்ணு ஊரில் இருக்கான்னு சொன்னேனே முருகன் அக்கா, என் பொண்ணு தான். அங்கே பார்த்துருப்பியே, வைதேகி மாயாவோட நிப்பாளே, அவ தான் என் பேத்தி, என் பொண்ணோட பொண்ணு. பார்த்தீங்களா அவ்வளோலாம்?
பார்த்தோம் பார்த்தோம். உங்கள் பொண்ணா பாட்டி? இப்போ தான் பார்க்குறோம்.
உன் மாமியா மாமனார்லாம் வந்திருக்கோலா? அதெல்லாம் அழைச்சிட்டு வந்திருக்கிறியா? உன் பையன் எங்க மணிகண்டன் வந்திருக்கானா? உன் புருஷன் வந்திருக்கிறாரா வீட்டுக்காரு?
எல்லாம் வந்திருக்கோம் பாட்டி.
உமா வீட்டுக்காரர் வந்திருக்காரா? பையன் வந்திருக்கானா?
என் பையன் எங்கள் வீட்டுக்காரர் எல்லாம் வந்திருக்கோம் பாட்டி.
யாருன்னு தெரியுதா அது? பாரு, என் பொண்ணுகிட்ட சொல்றேன்டி உங்களை. சீதா, உமா, நம்ம பட்டு முதல்ல குடியிருந்தாலே அது இது வீட்டில் தான் இருந்தா. பட்டு முருகன்லாம் இருந்துச்சுவா.
ஓ அப்படியாம்மா, இது வீட்டில் தான் இருந்துச்சோலா தம்பி? பட்டுலாம் அங்கே இருந்துச்சோலா?
ஆமாம் ஆமாம், நான் போய் நீக்க சீதா வீட்டில் வாசலில் தான் உட்காந்து கிடப்பேன். அங்கே தான் படுத்து கிடப்பேன், உட்காந்து கிடப்பேன் பேசிக்கிட்டு. எனக்கு ஒரு பொழுதுபோக்காக இருக்கும் சீதா வீடு. அங்கே தான் இருந்துச்சோ முத. இப்போ தான் இங்கே வந்திருக்கோம். வீடு வசதி பத்துலேருந்து அவ கடந்து அவ கிடக்குறாளே காமாட்சி, அவ வந்து லோ லோ லோன்னு சண்டை போட்டு கத்துனாண்டு வேட்டி விட்டாளுவ. அதோட இங்கே வந்துட்டாளுவ.
ஓ அப்படியா, சரி சரி.
ஏ சீதா, உமா, என் பொண்ணுகிட்ட அறிமுகப்படுத்துகிறேன் உங்களை. அவளுக்கு தெரியாதுல்ல, அதுக்கு தான் சொல்கிறேன்.
சரி சரி பாட்டி.
ஏ ஜூஸ் வச்சிருக்கப்பில, ஜூஸ் கூட அவ்வளோ இருக்கு ரெண்டு பேருக்கும்.
இருக்கிறோம் பாட்டி, குடிக்கிறோம்.
கொடுக்குறேன் பாட்டி. அக்கா ஜூஸ் எடுத்து குடிங்கக்கா.
குடிக்கிறோம் பிள்ளை, குடிக்கிறேன்.
குடிங்கக்கா, ஜூஸை குடிங்க. ஏ பிள்ளைவளா, ஜூஸை குடிங்க. உமா, சீதா, ஜூஸை குடிங்க.
குடிக்கிறேன் பாட்டி. இந்த பிள்ளை யாரு ஜூஸ் குடிக்கிற பிள்ளை?
எல்லாம் நம்ம சொந்தக்கார பிள்ளை தான்.
அம்மா பேசிக்கிட்டே இருக்காது, அவ்வளோ ஜூஸை குடிச்சிட்டு மொய் எழுத சொல்லு. எவ்வளோ பணம் எழுதுறான்னு தெரியல.
அதுக்காகத்தான் நைஸாக நான் பேசுகிறேன். சும்மாரி ஜூஸை குடிச்சிட்டு மொய்யை எழுதிட்டு தானே அந்த நவர் வாழ்வா. நவர விட்டுருவானா? மொய்யை எழுதிட்டு தானே அந்தானே போகணும். எழுத சொல்கிறேன், எழுத சொல்கிறேன், அவசரப்படாத, சாமா எரி.
என்னக்கா அம்மாவும் பொண்ணும் குசு குசுன்ட்டு பேசிக்கிதுவா? எனக்கு என்னாட்டி தெரியும் என்ன பேசிக்கிதுவாளோ? பட்டெல்லாம் பார்த்து சொல்லான்னு கேளு.
ஏண்டி பட்டெல்லாம் பார்த்துட்டு வந்தீங்களா? அங்கே அவ்வளோ குடும்பம்லாம் நிற்கித பார்த்தீங்களா? என் மாமன் குடும்பம் பூரா அங்கே நிற்கிது. எல்லாம் வெளியே வராமே. சாப்பாடு யார் வைக்கிறாருன்னு தெரியல.
இன்னும் பார்க்கல பாட்டி, நாங்கள் நேராக பட்டு தான் வந்தோம். அந்த பிள்ளைகள் தான் வாங்கன்னு கூப்பிட்டாளுவ முன்னாடி நின்றுக்கிட்டு இப்படியே வந்துட்டோங்க. இங்கே பார்த்தா நீங்கள் உட்காந்துருக்கீங்க. இன்னும் பார்த்தா பட்டெல்லாம் போய் பார்க்கணும்.
நீங்கள் தான் இவ்வளோ லேட்டாக வந்திருக்கீங்களே, காலமுறமே வராமே இவ்வளோ லேட்டாக வந்திருக்காளோ கொண்டையில் வரக்கத்திக்கிட்டு. ஏன்டி இப்படி இருக்கீங்க? சீக்கிரம் சட்டு போட்டு ஜூஸை குடிங்க. ஜூஸை குடிச்சுவிட்டு இங்கே வந்து மொய்யை எழுதுங்க. எவ்வளோ எவ்வளோ பணம் எழுதுறீங்க?
அக்கா கலவியும் அது பொண்ணும் மொய் எழுதுறதுக்கு தான் பேசியிருக்குக்கா. டப்பா வச்சுக்கிட்டு இது காசு வாங்கி போட்டுக்குது பிறகு பணத்தை வாங்கி டப்பா உள்ளார போட்டு இந்த கழுவி வச்சுக்குது. இது முகக்காரி நோட்டை எடுத்து வச்சுக்கிட்டு பேனா எடுத்து வச்சுக்கிட்டு எழுதுது பேருக்கு. இவ்வளோ பணம் இவ்வளோ பேர் வச்சுருக்காங்க, இவங்க உங்கள் பேரை போட்டு பணம் எழுதுது பேருக்கு. மொவோ அம்மா டப்பா தூக்கி வச்சுக்கிட்டு பணத்தை வாங்கி வாங்கி டப்பா உள்ளார போட்டுக்குது பேருக்கு. அதுக்கு தான் ரெண்டா குசு குசுன்னு பேசியிருக்குக்கா. பாரு என்ன மொய் எழுதுன்னா அவங்கவுங்க இஷ்டப்பட்டு தானே எழுதுவாங்க. இது ஒன்று அப்படி கேட்டு வாங்குதுவோ? நம்மளாம் மொய் எழுதுறேன்டா நம்ம ரொம்ப இஷ்டப்பட்டு தான் எழுதுவோம். இது ஒன்றாடா அப்படி கேட்டு வாங்குது? இந்த கலவி விட்டுட்டு தேடாது பேருக்கடி. மொய் எழுதாம இருந்தாலும் நான் வர முடியாது பேருக்க.
ஆமாக்கா, நல்ல வேளை நான் பணம் எடுத்துகிட்டு வந்தேன். எவ்வளோ பணம் எடுத்து வந்திருக்க? எவ்வளோ மொய் எழுத போகிற? நான் 200 ரூவா தான்க்கா எடுத்துகிட்டு வந்தேன். என்கிட்ட எது பணம்? 200 ரூவா தான் மொய் எழுத போகிறேன். என்னடி சொல்கிற, 200 ரூவாவா? 200 ரூவா மொய் எழுதுனா என்ன சொல்றதா தெரியடி கழுவி வேற. என்னக்கா அப்படி சொல்கிற? 200 ரூவா பணம் மொய் எழுதாதுவா? நான் வர 200 ரூவா தான்க்கா எடுத்துகிட்டு வந்தேன், வேற என்கிட்ட பணம் இல்லைக்கா. நீ எவ்வளோக்கா எழுத போகிற? நான் 500 ரூவா எடுத்து வந்திருக்கேன்டி, 500 ரூவா எழுத போகிறேன். ஏக்கா நீங்கள் 5 பேர் சாப்பிட்றதுக்கு 500 ரூவா எடுத்துட்டு வந்திருக்கியாக்கா? ஒரு ஆள் சாப்பாட்டுக்கு 100 ரூபா மேனியா கணக்கு பார்த்து எடுத்து வந்திருக்கியா? <laughs> நல்லா இருக்குக்கா நீனு. 100 ரூபா ஒரு தட்டுக்கு 100 ரூபா காசு கொடுத்து சாப்பிட்ற மாதிரி. மணிகண்டன் ஒன்று, அண்ணன் ஒன்று, உன் மாமனா மாமியாங்க நீ ஒன்று, அதுக்கு 500 ரூபா எடுத்து வந்திருக்கியா? ஆமாம், முயல் எழுதாம எப்படி விடும் அந்த கழுவி? வேற யார் வீட்டையாச்சும் மாச்சும் சும்மா சாப்பிட்டுட்டு வந்துடலாண்டி. ஆனால் இந்த கழுவி விடக்கூடாது. பட்டாச்சும் கேட்க மாட்டா. பாரேன் மீன்குட்டியே அவளை பட்டு வர பார்க்க போல. நம்ம மீன்குட்டியே உட்காந்து அம்மா அம்மாவெல்லாம் பேனாவும் கையும் நோட்டம் வச்சுக்கிட்டு டப்பாவும் வச்சுக்கிட்டு மொய் எழுத சொல்லிட்டு பாரேன். இந்த ஜூஸை ஒன்று கொடுத்துட்டு. ஆமாக்கா, ஒரு தட்டு சாப்பாட்டுக்கு 100 ரூபா மேனிண்டாடி. எங்களுக்கு 5 பேருக்கு 500 ரூபா எடுத்து வந்திருக்கேன். நீங்கள் 3 பேர், நீ ஒன்றும் பையன் ஒன்றும் உங்கள் வீட்டுக்கார் ஒன்று, 300 ரூபாச்சும் வைக்கணும்லடி. எப்படி 200 ரூபா இப்போ? ஆமாக்கா, எனக்கு இந்த ஞாபகம் இல்லையாக்கா. நீ நாச்சும் சொன்னியாக்கான்ட்டு. என்ன நீ உனக்கு இதெல்லாம் தெரியாது, ஒன்றும் தெரியாத மாதிரி இருப்பா. ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. சொன்னா நானாச்சும் சொல்லுவேனே, 200 ரூபா பத்தாதடி, 3 பேருக்கு 300 ரூபா எடுத்துட்டு வான்னு சொல்லியிருப்பேனே. நீ 200 ரூபா தூக்கிட்டு வந்திருக்கிற நீ பாட்டா. இப்போ என்னக்கா செய்யறது? வேற 100 ரூபா எங்கே போய் ஆட்டோ வாங்குறது? உன்ட்ட இருக்காக்கா 100 ரூபா? ஆமாம், விதியும் வைக்க கடம். என்கிட்ட எது? நானே வீட்டில் இருந்து 500 ரூபா பணத்தை எடுத்துகிட்டு வந்துட்டு எங்கள் வீட்டுக்காருக்கு வர தெரியாது. அவருக்கு வர நான் பணம்லாம் வைக்கிறது மொய் எழுதுறதெல்லாம் அவருக்கு தெரியாது. இப்போ பாரு, நான் எடுத்துகிட்டு வந்தது நல்லா தான் போச்சு. இல்லைன்னா கழுவி எழுதிட்டு மொய்யை எழுதிட்டு அந்த நான் அவருங்குது பாரு. அப்படி சொல்லாமே ஜூஸை குடிச்சுக்கிட்டு மொய்யை எழுதிட்டு போங்கங்குது பச்சா. இந்த கழுவியை பற்றி எனக்கு தெரியும். அதுக்காக தான் நான் 500 ரூபா எடுத்துகிட்டு வந்தேன், எங்கள் வீட்டுக்காருக்கே தெரியாமல். நீ என்னடா 200 ரூபா தூக்கிட்டு வந்திருக்கிற? உன் மாப்பிள்ளை ஏதாச்சும் ஒரு 100 ரூபா வாங்கிட்டு வந்திருக்கலாம்லடி. இப்போ என்னக்கா செய்யறது? ஒன்றுமே என்ன செய்ய முடியும்? எழுது 200 ரூபாவே. அந்த கழுவி என்ன சொல்றதே தெரியல. அம்மா மூலம் என்ன பேச போகிறது கூட தெரியலடி. இது என்னக்கா வம்பா இருக்குது? தேவைக்கு கூப்பிட்டா மொய்யை எழுதியே ஆகணுமா? அவங்கவுங்க இஷ்டப்பட்டு தான் எழுதுவாங்க. இது ஒன்றாண்டா எழுதிட்டு தான் போகணுங்குதுவோ. அப்புறம் எழுதிட்டு தான் சாப்பாடுலேயே கை வைக்கணும் பேருக்கு. இந்த ஜூஸை ஒன்று கொடுத்து இந்த ரோஸ் மில்க் வர ஒரே கவுச்சி அடிக்குது. பாலெல்லாம் காய்ச்சும் இல்லை, ஒன்றும் இல்லை, அப்படியே ரோஸ் மில்கை போட்டு வச்சிருக்குதுவோ.
ஏ சீக்கிரமா ஜூஸை குடிச்சிட்டு மொய் எழுதுங்கடி. எவ்வளோ பணம் எடுத்து வந்திருக்கீங்க?
என்னக்கா இது, இந்த கலவி இப்படி மொய் எழுதுங்க மொய் எழுதுங்கங்குது. நானும் எத்தனையோ வீட்டுக்கு தேவைக்கு போயிருக்கேன்க்கா. இந்த மாதிரி ஐஸும் எந்த வீட்டுலையும் நடந்தது இல்லைக்கா. யாருமே மொய் எழுது மொய் எழுதுன்னு சொல்ல சொல்லாதுவா. நம்மளாம் இஷ்டப்பட்டு எழுதுனா எழுதுவோம், எழுதாக்கிட்டி எழுதாம சாப்பிட்டுட்டு வந்துடுவோம். இந்த கழுவி என்ன அப்படி எழுது எழுதுங்குது? அப்போ பணம் எடுத்துட்டு வராம, சுத்தமாக பணம் எடுத்துட்டு வராம வந்தா இங்கேருந்தே வெட்டி விட்டுறோம் பேருக்கு. சாப்பாடு வேற கொடுக்காது, ஜூஸ் வேற கொடுக்காது, ஒன்றுமே கொடுக்காம நம்மள வந்த வழியை பார்த்துட்டு போங்கன்ட்டு வெட்டி விட்டுறோம் பேருக்குக்கா.
ஆமாடி, நீ சொல்கிறது கரெக்டு தாண்டி. நல்ல வேளை அந்த பணத்தையாச்சும் எடுத்துகிட்டு வந்தோமே. நான் 500ரூவா எடுத்துட்டு வந்தேன், நீ 200ரூவா எடுத்துகிட்டு வந்த. அதுவும் இல்லைண்டா என்ன செய்ய முடியும்? வந்த வழியை பார்த்துக்கிட்டு நம்ம போக வேண்டியதான் பேருக்கு திரும்பி வீட்டுக்கு. இப்போ பணம் மட்டும் எடுத்துகிட்டு வரல, மொய்ய எழுதல. இந்த கலவி சோறு வர உங்க கூடாது, அங்கே உள்ளாரையே போகக்கூடாது பேருக்கு. பணத்தை எழுதிட்டு தான் போகணுங்குது.
என்ன இவ்வளோ நேரம் ஜூஸை குடிச்சிட்டு இருக்கிறாளுவா? என்னடி மூணு முன்னாடி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? ஜூஸை குடிச்சிட்டு சட்டு புட்டுன்னு வந்து மொய்யா எழுதாம நிற்கிறாளுவா. அப்புறம் எல்லாரும் கூட்டம் வந்துட போகுது. அப்புறம் யாரு என்ன பணம் வச்சா, எவ்வளோ பணம் வச்சா, யார் பேரை போட்டோம், யார் பேர் போடலங்கிறது ஒன்று வர தெரியாம மறந்து போயிட முடியும். சீக்கிரம் வந்து எழுதுங்க.
வாங்க வாங்க, அப்புறமேல மறந்து போயிடும். யாராச்சும் வந்து எழுதி சொன்னா யார் பேர் எங்கே எழுதுனே என்னன்னு தெரியாமல் போயிடும்.
சரி சரி, இப்பயே சொல்லுங்க. சீதா எவ்வளோ எவ்வளோ பணம் மொய் எழுதுற?
அக்கா, மொய் எழுதாம இந்த பாட்டி விட கூடாது பேருக்கு. சீக்கிரம் குடிச்சிட்டு வா, எழுதி. நல்லா இருக்காடி ஜூஸு, நல்ல வேலையடி. ஆமாக்கா, பாலை காய்ச்சாம ரோஸ் மில்கை போட்டு கலரிலெல்லாம் படுத்தாக்கா செய்யுங்க தேவையில்லை. நம்ம தான் காய்ச்சி ஜூஸ் போட்டு குடிப்போம் ரோஸ் மில்க்கு. தேவைக்கெல்லாம் வந்தால் பாலை காய்ச்சாம அப்படியே ஜூஸை போட்டுருவாங்க. பாலை பாக்கெட்டு பாலை வாங்கி பிரித்து ஊற்றி ஒரு மாதிரியாக கவுச்சி அடிக்கிற மாதிரி இல்லை உனக்கு? ஆமாம் ஆமாம், கவுச்சி அடிக்கிற மாதிரி தான் இருக்குது. என்ன பண்ணி தொலைறது, குடி. காசு கொடுத்தா வாங்கினா ஓசில் வந்தது தானே, குடிப்பான் விடு. என்னடி இவ்வளோ சத்தமாக குடிக்கிற? குடிச்சாச்சு. பாட்டி, சீதா 500 ரூவா இந்த எழுதிக்கங்க பாட்டி.
சீதா 500ரூவா வைக்கிற? 500ரூவா மொய் எழுதுறியா? சரி சரி. பிளே, சீதா 500ரூவா எழுதியிருக்கா மொய்ய. சீதா 500ரூவா மொய் எழுதியிருக்கு என்று எழுது, எழுதி வச்சுக்கோ.
பாட்டி, உமாட பேர் போட்டு 200 ரூபான்னு எழுதுங்க.
என்ன 200 ரூபாவா? என்னடி உமா, மூணு பேர் வந்திருக்கீங்க சாப்பிட்றதுக்கு, 200 ரூபாய் மொய் எழுதுற? என்னடி அது? இப்பெல்லாம் மாதிரி எழுதுவாங்க? 200 ரூபா மாதிரி மொய் எழுதுவாங்க? ஒரு 500 ரூபாய்க்கு மேலே தாண்டி எழுதுன்னு, அதுக்கு குறைஞ்சி எழுதக்கூடாது.
அக்கா, கலவி பேசுறத பாருக்கா. அதான் நான் சொன்னேனே. சரி, எடுத்து வந்துருச்சு, வாங்கம்மா.
சரி சரி, எடுத்துட்டு வந்துட்டேன் 200ரூவா. போயிட்டு போது போ, கொடு 200ரூவாவே. என்ன செய்யறது?
எப்படி அழுத்துக்கிட்டு வாங்குது பாருக்கா. அம்மா, 500ரூவா ஒன்று 200ரூவா ஒன்று வாங்கிட்டால நான் ரெண்டு பேர் பேரையும் போட்டுட்டேன். சீதா 500ரூவா, உமா 200ரூவா. சரி சரி, எழுதியாச்சு, அதில் போக சொல்லு.
சரி, எழுதியாச்சு, நீங்க போங்க.
சரி பாட்டி. என்ன முறை பாருக்கா அம்மாக்கும் மவளுக்கும்.